ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் சௌ சௌ தான் நட போகிறோம். இது நம்ம மண்ணுக்கு வருமா அப்படின்னு எனக்கு தெரியலை. ஸோ இருந்தாலும் ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு நினச்சி தான் இதை நடுறதுக்காக ஐடியா வச்சுருக்கேன். ஸோ இதை எப்படி நடுறது, என்ன மாதிரி வளரும், இந்த செடி எப்படி இருக்கும் அப்படின்லாம் நான் நட்டில் நல்லா சர்ச் பண்ணி பார்த்தேன். இது வந்து ஒரு கொடி தாவரம், கொடி மாதிரி படர்ந்து வள வளரக்கூடிய செடி தான். ஸோ இது கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறமா ஒரு மூ த்ரீ மந்த்ஸில் வந்து இதுலேருந்து நமக்கு வந்து ஈல்டு எடுக்கலாம் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஸோ எப்படி நடுறாங்கன்னா, மேக்ஸிமம் ஃபஸ்ட்டு வந்து கோகோபீட்டில் தான் நடுறாங்க. கோகோபீட்டில் நட்டு வேர் வந்ததுக்கப்புறமா தான் நார்மலான மண்ணில் வந்து நடுறாங்க. அதுலேயுமே கோகோபீட் யூஸ் பண்ணி தான் நடுறாங்க. ஸோ நம்மளும் அதே மாதிரி ஒரு நீள பாட்டு எடுத்தாச்சு. இது வந்து கீரை நடுறதுக்காக வாங்கின பாட்டு தான். ஸோ இப்போ அது சும்மா தான் இருக்குது. அதில் வந்து நம்ம சும்மா கோகோபீட் ஆட் பண்ணி அதுக்கப்புறமா நடலாம் அப்படின்னு தான் நினச்சேன். இப்போ பார்த்தீங்களா, இந்த சவுச்சவில் வந்து இந்த வே வேர் மாதிரி வந்திருக்கு. இது இலையா வேற என்னன்னு எனக்கு தெரியலை. ஸோ ஃபஸ்ட் டைம் நான் வந்து சமையலுக்காக வாங்கின சவுச்சவை வந்து சும்மா ஒரு சாக்கு மாதிரி ஒரு இதில் போட்டு மூடி தான் வச்சுருந்தேன் காய்கறியை. இதை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கலை. ஸோ அது என்ன ஆச்சுன்னா, அதுலேருந்து இந்த மாதிரி வேர்லாம் வர ஆரம்பிச்சுன்னா, இது நடுறதாட்டு எனக்கு ஐடியாவே இல்லை. இல்லாமல் நார்மலான வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்போது அவங்க வந்து சும்மா வந்து இதை வந்து ஒரு பிளாஸ்டிக் கவர் மாதிரி வச்சுருக்காங்க. அதுக்கு உள்ளாடி இருந்து அந்த ஈரத்தன்மையிலே அது வந்து வேர் போட்டு முளைச்சி வர மாதிரி போட்டிருந்து. ஸோ அதை பார்த்தேன். பார்த்துட்டு இருக்கும்போது நம்மளாம் ட்ரை பண்ணலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நான் சும்மா தான் இந்த காய்கறி வாங்கி போட்டிருந்தேன். ஸோ அதுலேருந்து இந்த மாதிரி இலை மாதிரி வந்துச்சு. ஸோ அதை நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம், நமக்கு இலையோட வேரோட ஒரு திங்ஸு கிடச்சிருக்கு. ஸோ அதை வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி தான் சரி நம்ம நட்டு ட்ரை பண்ணலான்னு தான் நிறைய வீடியோலாம் சர்ச் பண்ணி இப்போ இந்த ஐடியாவுக்கு வந்திருக்கிறேன். ஸோ இது நட்டு வளர்ந்து நல்லபடியாக வளர்ந்து காய் காய்ச்சுன்னா இதோட அப்டேட் வந்து பார்க்கலாம், இது எந்த மாதிரி நட்டுருக்கோம் அப்படின்ட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கப்புறமா இது கொடியாக படர்றது, திருப்பி பூ வர்றது, காய் வர்றதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து வெயிலுக்கு எப்படி வரோன்னு தெரியலை. எப்படியும் இந்த நம்ம கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் வந்து இன்றைக்கி நல்ல மழை பெய்துட்டுருக்குது. நல்ல மழைன்னு சொல்ல முடியாது, லைட்டாக ஓரளவுக்கு மழை பெய்துட்டுருக்கு. ஸோ இந்த மழை பெய்கிறதுனால இந்த கிளைமேட்டுக்கு ஒரு வேளை அது வேறு போட்டு வந்தாலும் வரலாம். ஸோ நல்லபடியாக வளரணும் அப்படின்னு நினச்சிட்டு தான் நட்டுருக்கிறேன். பார்ப்போம் இதோட அப்டேட் எப்படி இருக்குது, இது நல்லபடியாக வளருதா அப்படின்ட்டு. Thank you friends. என்னோட இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.